காஸ்ட் சென்சஸ் அப்படின்ற ஒன்றுக்கு அரசாங்கம் இறங்கி வந்திருக்கு. குறிப்பாக கடந்த காலத்தில் பிரதமர் நரேந்திர மோடி ஒரு இடத்திலும் இதை பற்றி பேசியதில்லை.
ஆமாம்,
காஸ்ட் சென்சஸை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அதை பேசிட்டு வந்தாங்க. காஸ்ட் சென்சஸ் வந்தபோது இது அர்பன் நக்சலைட்ஸ்கள் பேசுகிறது, சமூகத்தை பிளவுபடுத்தி விடும் அப்படின்னு விமர்சித்தாங்க. பட்ஜெட்லேயும் அதுக்கான குறிப்பு இல்லை. திடீர்னு இப்போ அறிவிச்சிருக்கிறத ரொம்ப பாசிட்டிவாக பார்க்குறீங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா?
இல்லை நிச்சயமாக நிறைய டவுட்ஸ் இருக்கிறது. ஏனென்றால் பீகாரில் இருக்கின்ற அந்த காஸ்ட் சென்சஸ் எடுத்து பாருங்கள், 84% வந்து பின்தங்கியவர்கள் எந்த ஒரு கணக்கு வந்து அது வந்து வெளியிடுகிறது. 15.5% தான் ஃபார்வர்ட் காஸ்ட் என்ற ஒரு கணக்கு வருகிறது. கர்நாடகத்தில் வந்து ஒரு கணக்கு நடத்துகிறார்கள். அந்த கர்நாடகத்தில் இருக்கின்ற அமைச்சர்களுக்குள்ளேயே வந்து குழப்பம் வருகிறது, இன்னும் அது ரிலீஸ் ஆகவில்லை. தெலுங்கானாவில் ஒரு கணக்கு ஏற்பு நடக்கிறது. அப்போது ஒவ்வொரு மாநிலங்களும் நடத்தக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுகிறார்கள். தமிழகத்தில் வந்து தமிழகத்தினுடைய நீங்கள் காமிச்ச மாதிரி முதல்வர் வந்து சட்டமன்றத்திலேயே ஒரு முன்மொழிகிறார், ஒரு ரெசல்யூஷன் முன்மொழிகிறார். டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார், இது முக்கியமாக தேவை என்று. இது rahul gandhi வந்து பாராளுமன்றத்தில் பேசுகிறார். இந்த ஒரு இடத்துலையும் வந்து யாருமே ஒரு கமிட்மெண்ட் பாஜக தரப்புல இருந்து நீங்க என்னங்க ஜாதியை பற்றி பேசுறது, நாங்கள் கணக்கெடுக்கிறோம் அப்படின்னு வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருக்கலாம், வெளியே பேசியிருக்கலாம், எங்காச்சும் ஒரு இடத்துல ஒரு அமித்ஷாவோ மோடியோ யாருமே பேசவில்லை என்றதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அப்போ ஏன் இன்னைக்கு பண்ணுறாங்கிற அந்த விஷயத்தை தான் நான் வந்து கேள்வி கேட்குறேன். நிச்சயமாக பண்ணுறாங்க, அதை வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு அதன் பிறகு கேட்க வேண்டிய கேள்வி, இன்னைக்கு என்ன எந்த விஷயத்திலிருந்து திசை திருப்பதற்காக இந்த மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு வருது? ஒன்று, அந்த அனௌன்ஸ்மெண்ட்டே படிச்சு பாருங்களேன். அஸ்வினி வைஷ்ணவனுடைய அனௌன்ஸ்மெண்ட்டில் வர்றோம் போகிறோம்லாம் நடத்திக்கிட்டு இருக்கான், ஏறத்தாழ அதை மாதிரி தானே இருக்குது, வர்றோம் போகிறோம்லாம் நடத்திட்டு இருக்கான். இது வந்து சமூகத்தில் வந்து இப்போ சோஷியல் ஃபேப்ரிக்கை வந்து குந்தகம் விளைவிக்கும் விளையம் மாதிரி நடத்தப்படுறது.
மாநில அரசுகளை வர்றவங்க போறவங்கள சொல்லலை, மாநில அரசுகள் தான் நடத்துறாங்க, அவங்கள தான் சொல்றாங்க.
அதான் அதான் அது ஏன்னு கேட்குறேன். அதாவது இப்போ நானோ நீங்களோ நடத்தினா அது தாராளமாக கேள்வி கேட்கலாம். ஒரு மாநில அரசு எக்கனாமிக் சர்வே எடுக்கிறது, அதே மாதிரி பல விஷயங்கள்ல வந்து சர்வே எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் எஸ்சி சர்வே நடக்கிறது, எஸ்டி சர்வே எல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு ஏன் இவ்வளோ பெரிய ஒரு டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்குறேன். அப்போ
இல்லை சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சி இன்னைக்கு 11வது ஆட்சி ஆண்டில் இருக்கு.
ஆமாம்,
இப்போ வந்து this demonstrates, இந்த முடிவு வந்து எதை சொல்லுதுன்னு சொன்னால், இந்த அரசாங்கம் holistic interest and values of the nation and society, இந்த நாட்டினுடைய, நாட்டு மக்களுடைய, சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த நன்மையும் ஒட்டுமொத்த வேல்யூ சிஸ்டத்தையும் பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் இதை செய்கிறோம்ன்றாங்க.
அஸ்வினோட பெரிய ஸ்பின்னராக இருக்கார் இவர். இது நான் கேட்குறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு சென்சஸ் நடத்துனீங்களா? 2021 முடியல, ஒத்துக்கிறோம், கோவிட் காலம் நிச்சயமாக பண்ண முடியாது. 22ல் நடத்தியிருக்கலாம்ல, 23ல் நடத்தியிருக்கலாம்ல, 24 தேர்தல் வருஷம். அதன் பிறகு நீங்கள் வந்த உடனே அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம்ல. ஒரு சென்சஸ் கூட நடத்தல. திடீரென்று சென்சஸ் கூட நாங்கள் கேஸ்ட் சென்சஸும் நடத்துகிறோம்னு சொன்னால் பட்ஜெட் அலோகேஷன் எங்கே இருக்குன்னு கேட்குறேன். எங்கேயுமே கிடையாது. அப்போது என்னை பொறுத்தளவில்
சார், நீங்கள் பட்ஜெட் வந்த அன்னைக்கு மறுநாள் ஊடகங்களில் ஹிந்து பத்திரிகையில் கூட போட்டிருந்தாங்க, மொத்த பட்ஜெட்டுக்கு தேவை என்பிஆர் அண்ட் சென்சஸ் ரெண்டுக்கும் சேர்த்து 20,000 கோடி தேவை, 12,000 கோடி தேவை.
ஆமாம்
இவங்க ஒதுக்குனது அந்த தலைப்பில் 574 கோடி.
ஆமாம்,
574 கோடியில் எப்போ எப்படி நடத்த முடியும்? இன்னொன்று, இப்போ அடிஷ்னலாக அலோகேட் பண்ணுறாங்கன்னா கூட எப்போது இந்த சர்வே தொடங்க போகுதுன்னு தெரியல. நீங்கள் வந்து திசை திருப்புறதுக்காகன்றீங்களா? எதை திசை திருப்பணும் அவங்க?
அதான் கரெக்டான கேள்விக்கு வந்திருக்கீங்க.
அதுக்கான இன்டென்ஷன் என்ன இருக்குது அரசாங்கத்துக்கு? இப்போ
இப்போ வந்து பாகிஸ்தானோட ஏறத்தாழ போருக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து எப்படி திசை பிரிக்குது? அதாவது இப்போ எல்லாமே பண்ணியாச்சு. 2016 ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணியாச்சு. 2019 வந்து நீங்கள் போய் பாலாகோட்டில் வந்து குண்டை போட்டாச்சு. அப்போ இதில் ஒன்றுலேயுமே வந்து இந்த தீவிரவாதம் அடங்கவில்லை, பாகிஸ்தானுடைய இந்த வெறித்தனம் அடங்கவில்லை. இனி அடுத்ததாக என்ன செய்யலும்? ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் தான் தேவைப்படுகிறது. அப்போது அதிலிருந்து மக்களினுடைய கம்ப்ளீட் திசையை திருப்பதற்காக ஒரு விஷயமாக இதை எடுத்து போடுறாங்க. இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இதை யூஸ் பண்ணிப்பாங்க, இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா நாளைக்கு இன்னொரு குண்டு வரப்போகுது.
சார், திசை திருப்புறதுக்காக அப்படின்னு நீங்கள் இதை பார்க்குறீங்க, மாறா நாட்டு நன்மைக்காக இதை செய்கிறோன்னு அவங்க சொல்கிறாங்க. ஒரு நாட்டை முன்னேற்றணும்னு ஒரு அரசாங்கத்துக்கு இருக்கிற அக்கறையை நீங்கள் மதிக்க மாட்டீங்க, ஒப்புக்கொள்ள மாட்டீங்க.
சரி, அப்போ மகாராஷ்டிராவில் வந்து ஒரு கேஸ்ட் சென்சஸ் நடத்தினாங்க. இல்லை, பிசி சென்சஸ் நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வந்து அரசாங்கம் வந்து 2021 வைக்குது. அதுக்கு எதிராக போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கி அந்த ஸ்டே ஆர்டர் இன்னைக்கு நிலவையில் இருக்கு. அந்த ஸ்டே ஆர்டர் இருக்கும்போது இவர்கள் எப்படி நடத்துவார்கள் என்று தெரியவில்லை. சரி, பீகாரில் ஒரு காஸ்ட் சென்சஸ் நடத்துனாங்க, அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது தானே, அவங்க அரசாங்கம் தானே அங்கே இருக்கிறது. அப்போ ஏன் இதுவரை இம்ப்ளிமெண்ட் பண்ணல? அப்போ ஒவ்வொரு மாநிலமாக எடுத்து பார்த்தா மிக தெளிவாக தெரியும்.
சார், அந்த ரெண்டு சர்வே சார், கர்நாடகாவில் கேஸ்ட் சர்வே பண்ணியிருக்காங்க, தெலுங்கானாவில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
நீங்கள் இங்கே நிதிஷ்குமார் எடுத்து அறிவிச்சிட்டார். நிதிஷும் தேஜஸ்வியும் ஒன்றா இருக்கும்போது எடுத்து அறிவிச்சிட்டாங்க.
ஆமாம்,
சர்வே எடுத்து ஒரு வருஷத்துல அறிவிச்சிட்டாங்க. இப்போ இந்த சர்வே டிஸ்டிங்விஷ் பண்ணுறாங்க. ஒரு சர்வே ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு மாநில அரசு எடுத்திருக்கு, இன்னொரு மாநில அரசு ஒரு அரசியல் பதற்றத்தை ஏற்படுத்துகிற அரசியல் உள்நோக்கத்தோட சர்வே எடுத்திருக்காங்க. சர்வே எப்படி உள்நோக்கத்தோட எடுக்க முடியும்? யார் மொத்தம் தலையை என்ற வேலை தானே.
அவ்வளோதான், அது முடியாது. இப்போ 2011 சோஷியல் அண்ட் காஸ்ட் சர்வேன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தார்கள். அதில் நிறைய குளறுபடிகள் இருந்தது. ஆனால் அது என்னன்னா அவங்க மிக தெளிவாக டிரான்ஸ்பரண்டாக செய்ததுனால ஏறத்தாழ ஒரு 8 கோடிக்கு மேலே வருகின்ற என்ட்ரிஸ் வந்து தவறாக வந்திருந்த காரணத்தால் அதையெல்லாம் சரிபார்த்து கொண்டு ஏறத்தாழ 6.75 கோடி வந்து அதில் வந்து சரிபார்த்திருக்காங்க. இதே மாதிரி தான் இப்போ போன காஸ்ட் சென்சஸ் ஒழுங்காக எடுத்த காஸ்ட் சென்சஸ் 1931 என்று கூறுகிறார்கள். அந்த காஸ்ட் சென்சஸில் ஏறத்தாழ 4000க்கு மேலே வருகின்ற ஜாதிகள் வருகிறது. அப்போ இந்த காஸ்ட் சென்சஸ் வந்து நீங்கள் நினைச்சு முடிவெடுத்திருந்தால், அதாவது நீங்க வந்து பெரிய ஒரு கூட்டம் நடத்தி அதன் விளைவாக இதெல்லாம் தான் இதன் கிரைட்டீரியா என்று முடிவெடுத்திருந்தால் நிச்சயமாக இது வரவேற்றிருக்கலாம். ஆனால் இது திடீரென்று ஒரு கன்சல்டேஷனும் எந்த லெவல்லையும் இல்லாமல் பாராளுமன்றத்துக்கு வராமல் ஒரு பொத்தம் பொதுவான ஒரு அறிவிப்பாக வருகிறது. அதனால தான் எனக்கு சந்தேகம் வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.